ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ஸ்கூலுக்கு மிதுன் மிதுசுக்கு என்னது வந்து டிஃபன் பாக்ஸில் வச்சலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். சாப்பாடு ஓகே, வாங்க வீடியோக்குள்ள. இன்னைக்கு வந்து நூடுல்ஸ் தான்.
நான் தான் பிளேட் எடுத்து நான் தான் பிளேட்.
மிதுஸ் மிதுனுக்கு சாப்பிட கொடுக்கலாம். கூட்டையும் பார்க்காண்டா, நூடுல்ஸ் மட்டும் வச்சு கொடுக்க. கூட்டுக்கு பார்க்காண்டா, எல்லாமே இதில் தான் இருக்கு. உப்பு இருக்கா? உப்பு இருக்கான்னு கோரி டிஃபன் பாக்ஸில் வச்ச வேண்டியதான். ரெண்டு பேரும் சாப்பாடு வச்சாச்சு. மூடி லஞ்சு கூடையில வைக்க வேண்டியதான். அந்த மாதிரி ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு இருக்கோம். ஹாய் செல்லங்களே, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கா? பவுடரை ஹூ ஊன்னு ஊதுதே, அது பிரச்சனை. ஊதுனான்னு சொல்லிட்டு பிரச்சனை. அதுக்கு நீ பவுடரே போடாம இருக்கலாமே. இருமல் ரேக்கி மருந்து எதுக்கு குடிச்ச மாட்டானா? காய்ச்சல் வந்தா லீவ் எடுக்கலாமே, அதுக்கு மருந்து குடிச்சாம இருக்க. குடி குடின்னு எத்தனை நேரம் சொல்லுது என்ன அது சீனு நீ கண்டேச்சா? அந்த பார்ல ராத்திரி வந்து கேட்டானே, அம்மா எனக்கு காய்ச்சல் வந்தா லீவ் எடுக்கலாமா? நீ குறைஞ்சியா எடுத்தா மருந்து குடிச்சுவே. அண்ணா அடுத்த பேக்க எப்ப பார்த்தாலும் சிந்தண்டி. பாய் பாய். ஸ்கூல் குட்டியாச்சு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஓகே, பாய்.